இந்த வர்த்தமானிக்கு அமைய நாட்டின் பிரஜைகள் பதிவு செய்துள்ள காணிகள், சொத்துக்களின் உரிமம் தொடர்பிலான தகவல்கள், பதிவு செய்யப்பட்டுள்ள குத்தகை உடன்படிக்கைகள் தொடர்பிலான தகவல்கள், பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் தொடர்பிலான தகவல்கள் மற்றும் பங்குச்சந்தையின் பங்குகளின் உரிமம் தொடர்பிலான தகவல்களை உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகத்துக்கு வழங்க வேண்டும். இலங்கை பிரஜைகளின் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் மற்றும் வாகன உரித்து மாற்றப்பட்டமை தொடர்பிலான தகவல்கள், அதிகாரிகளால் ஆராயப்பட்ட தகவல்கள் ஆகியனவும் உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகத்துக்கு வழங்கப்பட வேண்டும் எனவும் வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வங்கிகள் மற்றும் மத்திய வங்கியால் ஒழுங்குபடுத்தப்படுகின்ற வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் உள்ளடங்கலாக எந்தவொரு நிதி நிறுவனத்திலும் உள்ள அனைத்து வங்கி கணக்குகள், கடன் மற்றும் உட்பணம் தொடர்பிலான தகவல்களையும் வழங்க வேண்டியுள்ளது. மேலும் முதலீடுகள் தொடர்பிலான தகவல்கள், பங்குச்சந்தை கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட ஏனைய கொடுக்கல் வாங்கல் தகவல்களையும் உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும் என அதிவிசேட வர்த்தமானியில் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தனிநபர் அல்லது அரச நிறுவனம் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு ஏப்ரல் முதலாம் திகதிக்கு முன்னர் அந்த தகவல்களை பேண தவறியிருந்தால் ஜூலை மாதம் முதலாம் திகதியிலிருந்து அதனை ஆரம்பிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.